எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க வஞ்சர மீன் வச்சு மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சா டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். முதல் நாள் மீன் குழம்பு வச்சுட்டு சாதத்தோடு சாப்பிடலாம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Sanjayum Naanum vlog சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மண் சட்டியில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வைக்கிற மீன் குழம்புக்கு இந்த புளி கரெக்டாக இருக்கும். புளியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேங்க. ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக ஃப்ரெஷ் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வச்சுருக்க தட்டில் இருக்கிறது வந்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா 5-6 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் கூட வச்சுக்கலாம். வெங்காயம் பெருசு பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் கட் பண்ணலை, நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால் மிக்சியில் மசிஞ்சிடும். பெரிய தக்காளி ஒன்று, ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளிக்கும் தக்காளிக்கும் நம்ம வைக்க போகிற மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு கரெக்டாக இருக்கும். அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். புளியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்காக மீன் எடுத்து வச்சுருக்கேன். இது வஞ்சர மீனுங்க. இந்த மாதிரி வால் எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு மீனோட தலையை போட்டு வைக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சென்டர் பீஸ் கூட கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு பண்ணுறதுக்காக நான் மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் வைக்கும்போது மீன் குழம்பு நல்லாயிருக்கும். சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் நான் சமையல் வடகம் சேர்த்துருக்கேன். சமையல் வடகம் இல்லைன்னா நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கலாம். வடகம் தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அப்போ வந்து வாசனை இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அது சேர்த்துட்டு நம்ம அரைக்கிறதுக்காக எடுத்து வச்ச பொருளும் நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேங்க. நம்ம அப்புறமா அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடணும். அந்த மசாலாலாம் கொஞ்சம் கெட்டியாகி அதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 30 செகண்ட் மூடி வச்சு திறந்தாங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மசாலா கெட்டியாக இருக்குது பாருங்கள். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், உப்பு எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி ஊற வைக்கும்போது அதுலேயே உப்பு சேர்த்து கரைப்பேங்க. அப்போ அந்த புளியும் நல்லா கரைக்கிறதுக்கு குழம்பா வரும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தோம்னா இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கெட்டியாகி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணுங்க. குழம்பு நல்லா கொதித்து திக்காக இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கலரே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ கரண்டி போட்டு எடுத்து பாருங்கள். திக்னஸ் வந்து இந்த அளவு இருந்ததுன்னா நம்ம மீன் போட்டு குழம்பு கொதித்து வந்து நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது குழம்போட பதம் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக குழம்பு எடுத்து வாயில் ஊற்றி பாருங்கள். சால்ட் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீன்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணுன்றதில்ல, மீன் வந்து சீக்கிரமே வெந்துடும். இப்போ திறந்து பார்க்குற மீன் குழம்பு வந்து குழம்பு நல்லா இன்னுமே திக்காக இருக்குது. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலந்தோம்னா மீன்லாம் உடஞ்சிரும். அதனால் ரெண்டு பக்கமும் துணி வச்சு ஒரு மாதிரி சுழட்டி இப்படி விட்டோம்னா மீனில் வந்து அடியெல்லாம் பிடிக்காமல் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் ஒரு 30 செகண்ட் மூடி வைக்கிறேங்க. மூடி வச்சு திறந்து பார்க்குறேன். குழம்புல எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். சட்டியில் பார்த்திங்கன்னா எப்போவுமே சூடு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதனால் இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் நல்லா கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். சட்டியில் புதுசாக செய்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். சட்டியில் செய்யும்போது கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம சட்டி காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும். ஸ்டவ்வோட ஃப்ளேமை நம்ம அதிகமாக வச்சு செய்யும்போது சட்டி ரொம்ப காஞ்சி கண்டிப்பாக விரிசல் விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது புதுசாக சமைச்சு பழகிறவங்களுக்காக நான் சொல்கிற டிப்ஸ். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மீன்லாம் நல்லா ஊறி பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் நிறைய மெத்தடில் மீன் குழம்பு செய்து பார்த்துருப்பீங்க. என்னோடய மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Sanjayum Naanum Vlogs சேனலில் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.